அக்காவா? சமாளிப்போம்.
மம்மி.
என்னம்மா ராதிகா, அவன் போன்ல நீ பேசுற?
அது ஒண்ணும் இல்ல மம்மி, மாமா தான் புது மொபைல் ஃபோன் வாங்கி தர வரைக்கும் அவரோட ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு.
அது சரி. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க மம்மி.
அந்த லூசுகிட்ட எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா.
லூசா? யாரு?
வேற யாரம்மா சொல்றேன், உன் மாமனை தான் சொல்றேன்.
ஏன் மம்மி அப்படிலாம் சொல்றீங்க?
அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன? உன்னை கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படுறான். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு போடா இவனேன்னு சொல்லியிருப்பேன். அந்த கிழவி இருக்கிற வரைக்கும் அவன் தயவு தேவை. அதனால அவன்கிட்ட பட்டும் படாம நடந்துக்க, புரியுதா?
நல்லா புரிஞ்சுது.
டே பாஸ், நீயா? நீ ஏன் அவ வாய்ஸ்ல பேசுற?
நான் அவ வாய்ஸ்ல பேசலனா உன் மனசுல என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது இல்ல?
ஏ பாஸ்.
பாஸ் இல்ல, நீ சொன்ன மாதிரி தான் நான் லூசு. ஏண்டி அவளுக்கு ஓகேன்னா உனக்கு ஓகேன்னு சொன்னவ தானே நீ? என்ன நடிப்பு! நீ எல்லாம் ஒரு அக்கா. இங்க பார், நீ வேணா என்ன வெறுக்கலாம், ஆனா என் ராதிகா என்ன விரும்புவா. அவ எனக்குன்னு பிறந்தவ, என்ன புரிஞ்சுப்பா. இல்லனா
போன் எங்க கொடு.
டே பாஸ்கரா,
எங்க வரணும்னு கேளுடா.
ஹலோ, இப்போ மேலே வந்துட்டீங்களா விஜயகுமார்? அப்படியே திரும்பி கொஞ்சம் கீழே வாங்க.
என்னது கீழேயா?
ஆமா.
ஏய்,
எதுக்கு மேலே கீழே இழுத்தடிக்கிறீங்க?
எங்கே வைக்கிறது என்ன லொக்கேஷனு நாங்களே ஃபிக்ஸ் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க அப்படியே கீழே வாங்க.
சரி வாரோம்.
என்ன மேலே வர சொல்றாங்க, கீழே போக சொல்றாங்க?
எடுத்துட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன இப்படி படுத்துறாங்க?
அப்படியே அங்கே ஒரு வெள்ளக்கல் தெரியுதா?
ஆமா தெரியுது.
பணப்பெட்டியை வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம திரும்பி மேலே போ.
அதெல்லாம் முடியாது, முடியவே முடியாது.
அது எப்படி முடியும்? ராதிகா பார்க்காம பணப்பெட்டி அங்க வைக்க முடியாது.
என்ன இப்படி சொல்றான்?
யோ, மேல போங்கய்யா, ராதிகா அங்க இருப்பாயா?
அது நாங்க எப்படி நம்புறது?
கூட வந்த உடனே போலீஸ் இல்லைன்னு நாங்க நம்புறோம்ல.
காக்கா சார், இதெல்லாம் வேணாம். ஒரு கையில பணப்பெட்டி வாங்குங்க, இன்னொரு கையில ராதிகா கொடுங்க. சும்மா அலைய விடாதீங்க.
யோ, எங்க மேல நம்பிக்கை இல்லையா?
இல்ல, நம்பல.
இல்ல.
யோ யோ ப்ளீஸ்யா, சொன்னா கேளுங்க. நாங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லையா. எங்களுக்கு தேவை பணம் தான், ராதிகா இல்லையா. பணப்பெட்டி வச்சுட்டு கிளம்புங்கய்யா.
ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டாங்கடா.
மீனாட்சி.
ஐடியா.
சொல்லு.
ஏய் பாத்து.
பார்த்து பார்த்து.
ஐயோ காணோம்.
ஏய் பணப்பெட்டி காணோம். பணப்பெட்டி அடிச்சாங்களே.
அண்ணே பணம் கிடைச்சிருச்சானே?
கிடைச்சிருச்சுடா.
ஆ
அப்பா
ஏய் ஏடா. ஆ ஆ ஆ ஆ வரடா.
டேய் துறடா சீக்கிரம்.
சீக்கிரம்.
ஏய் ஏண்டி கரன்சியை வச்சு அனுப்ப சொன்னா கட்டையை வச்சு அனுப்பியிருக்கான் மாமே.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த மூஞ்சிக்கெல்லாம் 10 பைசா தர மாட்டாங்கன்னு.
போன ம்
அவங்க தான்.
என்னன்னு கேளு.
ஏய் என்ன ராதிகா பொணமா தாண்டா வருவா.
ராதிகா எங்க?
பெட்டியை தர்றேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்காம கட்டையை வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல.
நீங்க பெட்டியை மாத்தி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற?
ஆக்சுவலாக நாங்கள் அங்கே 2 பெட்டி வச்சோம்.
எதுக்கு ரெண்டு பெட்டி வச்சீங்க?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்காக தான். காட்டுக்குள்ளே வரோம், உங்களை தவிர வேற யாராவது எங்கள்கிட்ட வழிபறி பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
ஏய் நம்மள என்ன வழிப்பறி கொள்ளைன்னு சொல்றான் அவன்?
ஏய்
இல்ல இல்ல, நேர்மையா வச்சு சம்பாதிக்கிறவங்கன்னு சொல்றோம். நாங்க வெள்ளை கலர்ல 2 பெட்டியை வச்சோம். நீங்க கரெக்டா தப்பான பெட்டி எடுத்துட்டு போயிட்டீங்க. முதல்ல போய் கரெக்டான பெட்டி எடுத்துக்கோங்க. ராதிகாவை இங்க அனுப்பி விடுங்க. நாங்க வெயிட் பண்றோம்.
ஹலோ ஹலோ, ஏய் பணம் மட்டும் கிடைக்கலன்னு பையன் தங்க அறுத்துருவேன்.
இப்போ என்ன பண்ணலாம்?
அவளை பாத்துங்கடா. வாடே. அண்ணே அந்த பக்கம் பாருங்க.
ஏய் பாத்தியா? எந்திரி எந்திரி எந்திரியா.
எங்கண்ணே காணோம்?
எங்கேயா பெட்டி போன போறியா? என்ன சொல்ற? வீடியோ பண்ணு. ராஸ்கல். என்னாச்சு?
கட் பண்றாங்கண்ணே.
இல்ல நம்மளை ஏமாத்துறாங்க, விடக்கூடாது. வாயா அங்க போய் பாப்போம்.
என்னடா உங்களை எங்கெல்லாம் தேடுறது, இங்க வந்து நிக்கிறீங்க?
எங்கடா வா?
எங்களை அடிச்சுட்டு பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணே.
பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்களா?
ஆ
அண்ணே, இந்த போன்லயே பொங்க சோறு கிண்டலாங்கண்ணே, அவங்க தானே.
ஆ ஆமாண்ணே.
இவன் என்ன சொல்றான்? அவங்க நம்மளை சீட் பண்ணிட்டாங்கண்ணே. பெட்டியில பணத்தையும் வைக்கல, அவளையும் தூக்கிட்டாங்க.
ஆ
இப்ப என்ன பண்ணலாம்?
எங்க போயிருப்பாங்க?
கட கட கடவென்ன காலம் பறக்குது, காசு பணத்துக்கு உலகம் பறக்குது. ஏய் பட பட படவென்ன பருவம் பறக்குது, பட பட படவென்ன பருவம் பறக்குது, பட்டாம்பூச்சிகள் வானம் முரசுது. மட மட மடவென்ன ஆசைகள் பெருகுது, தட தட தடவென்ன தடைகள் உடையுது. ஆ நிழலின் பின்னால் சென்றவரில்லை, ஆ உன்னிழல் உன்னை தாண்டுவதில்லை.
கொஞ்ச நேரம் உட்காரலாம், முடியல. சரி, விஜய் எங்க?
இந்த அடக்கையா போயா போய் புடியா.